ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போ என்ன blouse பார்க்க போனோம்னா, ஜஸ்ட் அளவு அதிகமாக இருந்து ஷோல்ட்ரு கையெல்லாம் சின்னதாக ஜஸ்ட் மட்டும் பெருசாக இருக்கிற ஒரு ப்ளவுஸோட கப்பு வந்து நம்ம எப்படி வெட்டுறது, அதாவது முன்னாடி தொங்குன மாதிரி வரும். அதான் ஷோல்டர்லேருந்து ஒரு கோடு மாதிரி இழுத்துட்டு கீழே இழுத்த மாதிரி இருக்கும். அதனோட தீர்வுக்கு தான் இப்போ வந்து நம்ம இந்த blouse எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த blouse வந்து ஜஸ்ட் அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற blouse. அதாவது முன்னாடி தொங்கலாம் அந்த கோடு கோடாக கோடு கோடாக இழுத்த மாதிரி வரும். அதுக்கு வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அதாவது ஊக்கு இருக்கிற சைடு, அதாவது கொக்கி இருக்கும்ல, அந்த கொக்கி சைடு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம வச்சு அந்த ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்படி கிராஸாக, அதாவது கீழே வந்து அகலமாகவும் அந்த டாட் பிடிக்கிற, நம்ம கீழே வந்து கீழ் டாட் பிடிப்போம்ல கப் சைஸ்க்கு, அந்த டாட் வந்து அந்த டாட் பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு பிடிப்போம்னா ஒரு 3/4 இன்ச்சு, 1.75 இன்ச்சு வந்து கிராஸாக வந்து நம்ம நேராக வந்து எடுக்கக்கூடாது, நம்ம வந்து கிராஸாக எடுக்கணும். சரியா? நாங்கள் அளவு blouse வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற blouse நம்ம வந்து அது எப்படி நம்ம கிராஸாக வந்து வச்சு அளக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் நேராக இருக்கிற அளவு blouse. நம்ம அந்த நேராக இருக்கிற சைடு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கீழே டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு கீழே, மேலே தையலுக்கும் கீழே சைடில் டாட் பிடிக்கிறதுக்கு மேலே வந்து இதுக்கு எல்லாம் சேர்ந்து 1 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த சின்ன பொட்டாட்டை வச்சுருக்கிற அளவு தான் வந்து நம்மளுக்கு மெயினான அளவு. கழுத்தை வந்து நம்ம இருக்கிற சைஸ்க்கே நம்ம தள்ளி வைக்கக்கூடாது, ஏன்னா கழுத்து வந்து லூஸ் வந்துடும். இந்த இப்போ மார்க் போட்டிருக்கிற அளவு தான் கழுத்து தேவைப்படுற அளவு. ஆனால் நம்மளுக்கு வந்து முன்னாடி அந்த கோடு கோடாக வருது, தொங்குது. ஜஸ்ட் அளவு அதிகமாக இருக்கிற blouse எனக்கு வந்து சைடில் வந்து கோடு கோடாக வருது, கரெக்டாக வந்து blouse உட்கார மாட்டேங்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி போட்டு நம்ம இது பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிராஸாக வந்து நம்ம ஒரு டாட் பிடிக்கிறது 2 இன்ச் டாட் பிடிக்கிறோன்னா நம்ம வந்து கிராஸ் எடுக்கிறது வந்து எவ்வளோ எடுக்கணும்னா ஒரு 1.75 இன்ச் வந்து தள்ளி, அதாவது ஊக்கு போடுற சைடு வந்து மேலே கழுத்தளவு கீழே எடுக்கிற அந்த அளவுமே நான் இப்போ கோடு போடுற பாருங்கள், இருக்கிற blouse வந்து நேராக இருக்குது, ஆனால் கோடு வந்து கிராஸாக போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு 3/4 இன்ச் 1.75 இன்ச் இந்த மாதிரி நம்ம தள்ளி எடுத்துக்கலாம். 2 இன்ச்சு வந்து கப் டாட் பிடிக்கிறீங்கன்னா கீழே நீங்கள் வந்து 1 இன்ச் எடுங்க. 2.5 இன்ச்சு பிடிக்கிறீங்கன்னா 1.25 இன்ச்சு வந்து தள்ளி எடுங்க.
ஓகேவா? அப்புறம் அளவு blouse வச்சு நம்ம கப் இறக்கம் வந்து கரெக்டாக அந்த பாயிண்டில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கப் இறக்கம் வந்து மேலே இருந்தாலும் கப்புக்கு மேலே அமுத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் என்ன ஆகும்னா நம்ம கை கீது மேலே தூக்கும்போது அப்படியே செட்டாக அந்த கப்போட கப் டாட் வந்து மேலே அமுத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது அப்படியே மேலே கை தூக்கும்போது அப்படியே பட்டியோட மேலே தூக்கிட்டு வரும். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்மளை வந்து குறை தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அந்த கப் டாட் வந்து கரெக்டாக உட்கார்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஜஸ்ட் அளவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த முன்னாடி சைடு மட்டும், இந்த ஊக்கு போடுற சைடு மட்டும் அந்த முக்கான மாட்டி பட்டியில் முக்கான மாட்டை கொண்டு வாங்க. அந்த அல்ல கொண்டு போகும்போது அப்படியே 2 இன்ச்சு இங்கே தூக்குன மாதிரி பட்டி மார்க் பண்ணிங்கன்னா கீழே போகும்போது அப்படியே ஃப்ளாட்டாக கொண்டு போயிருங்க. ஒரு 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 இன்ச்சு ஒரு 3/4 இன்ச்சு மட்டும் ரவுண்டு கொடுங்க. இப்போ பாருங்கள் அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. அப்புறம் இங்கே தள்ளுற அளவுக்கு ஷோல்டரில் வந்து நம்ம கிராஸ் பிடிக்கணும். பேக் பீஸ்லேயும் கிராஸ் எடுக்கணும், இது ஃப்ரண்ட் பீஸ்லேயும் கிராஸ் எடுக்கணும். பேக் பீஸில் கிராஸ் வந்து 1/2 இன்ச்சு எடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ்லேயும் அதே 1/2 இன்ச்சு வந்து நீங்கள் வந்து எடுங்க. சரியா? கழுத்தில் ஷோல்டரு கிட்ட இருக்கிறது வந்து ஆம்கோல் கிட்ட எடுக்கக்கூடாது, கழுத்தில் எடுக்கணும். கழுத்தில் எடுக்கணுங்கன்னா தான் அந்த சுருக்கு இப்படி கீழே இழுத்துட்டு வர்ற சுருக்கு வந்து அப்படியே நிமிரும். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அளவு blouse வந்து அந்த தொங்குன மாதிரி blouse கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து ஷோல்ட்ரு வந்து ஒரு 1/2 இன்ச்சு பிடிச்சிருங்க. 1/2 இன்ச்சு பிடிச்சிட்டு போட்டு பாருங்க அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டு போட்டதுக்கப்புறம் அந்த சுருக்கம் வருதா அப்படின்னு நம்ம சைடில் பார்த்தாவே தெரியும். சுருக்கம் வருதான்னு பார்த்துட்டு இந்த சுருக்கம் வரலன்னா நீங்கள் அந்த blouse வாங்கி அப்படியே டிச் பண்ணிடுங்க. கப்பறக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா, பட்டி கொஞ்சம் மேலே கப்புக்கு மேலே அமுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கான்னு கேளுங்க. அது வந்து இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னாங்கன்னா நீங்கள் அதே அளவு அப்படியே எடுத்து டிச் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ஷோல்டர் வந்து கழுத்துக்கிட்ட பிடிச்சிருக்கோம். மேலே நான் இந்த கை வச்சுருக்கிற பாருங்கள், அந்த இடத்துல வந்து இது வந்து கிராஸ் எடுத்திருக்கோம். இந்த கிராஸ் வந்து அதே மேல் பகுதியில் ஷோல்டர்கிட்ட வந்து நம்ம 1/2 இன்ச் வந்து எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நான் கை வந்து நான் வெட்ட போகிறேன். அது இல்லை பட்டி வந்து நம்ம வெட்ட போகிறோம். பட்டி என்னென்னா அந்த மேலே வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள் பட்டி, அதை வந்து நம்ம ஒரு 3/4 இன்ச் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அவ்வளோ ஷார்ப்பாக தேவையில்லை நம்மளுக்கு, பட்டி ரொம்ப இறக்கமாக போயிடும். அதனால் ஒரு 1/2 இன்ச் பட்டி வெட்டிட்டு ஒரு 1/2 இன்ச் வந்து நம்ம கிராஸ் எடுத்துக்கலாம். போடுற பாருங்க, நான் மார்க் பண்ணுற பாருங்க, அது அந்த இதையை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம்.
பட்டி கட் பண்ணிவிட்டு எடுக்கலாம். சரிங்களா? கப்பருக்க வந்து கரெக்டாக உட்கார்ற மாதிரி பண்ணுங்க. பார்த்துக்கோங்க. கரெக்டாக உட்காந்துச்சுனாவே உங்கள் blouse வந்து மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். அந்த ஷோல்டர் இழுக்கிறது இந்த மாதிரியெல்லாம் வந்து ஜஸ்ட் அளவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வரும். இல்லை அப்புறம் முன்னாடி இறங்கும். முன்னாடி ஜஸ்ட் அளவு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் முன்னாடி இறங்கும். நீங்கள் வந்து அந்த ஷோல்டரை கரெக்டாக உட்கார வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இறங்காது. இப்போ பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கையை நான் வெட்டுறேன். கை வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குன்ட்டு. அந்த கீழே வந்து கொஞ்சம் அகலமாக கொடுத்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து கழுத்து இந்த கோடு மாதிரி இழுத்துட்டு வராது, கரெக்டாக வந்து இருக்கும். இல்லைன்னா மேலேருந்து அப்படியே தொங்குன மாதிரி இருக்கும், ப்ளவுஸை ஃபுல்லாக இழுத்துட்டு கீழே வரும். அதனால் ஷோல்டருக்கிட்ட ஒரு அரை இன்ச்சும் இங்கே ஒரு 1.75 1.25 இன்ச்சும் அப்படியே தள்ளி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அதாவது ஷோல்டருக்கிட்ட தான் நீங்கள் கிராஸ் எடுக்கணும், கை கிட்ட கிடையாது, ஆம்கோல் சைடு கிடையாது. பேக் பீஸ்லேயும் எடுக்கணும், ஃப்ரண்ட் பீஸ்லேயும் எடுக்கணும். இப்போ வந்து கை ஆம்கோல் வந்து கை வந்து கட் பண்ணலாம். நாலாக மடித்து எடுத்துட்டு பாருங்கள் கை எவ்வளோ சின்னதாக வருதுன்னு. ஒரு 32 இன்ச்சு blouse, 36 இன்ச்சு இருக்கிற ஒரு சின்ன பொண்ணோட கையும் அவங்க கையும் ஒரே அளவு இருக்கும். ஏன்னா 2 7 14 இன்ச்சு, கை வந்து 4.9, கை சுற்றளவு வந்து நம்மளுக்கு 9 இன்ச்சு தான். மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆனால் ஜஸ்ட் அளவு வந்து, ஆனால் அவங்களுக்கு பாடி சுற்றளவு வந்து 40. சரியா? அப்படி இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு வரும். அதே மாதிரி அவங்க அளவு blouse கொடுத்த மாதிரியே நம்ம கட் பண்ணிட்டோம்னா அந்த இது வந்து நம்மளுக்கு அப்படியே இழுத்துட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும்.
இப்போ மார்க் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான் கை. தையலுக்கு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எனக்கு மீண்டும் மீண்டும் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். Okay friends, bye bye. Okay friends, அடுத்த வீடியோ வந்து பாவாடையோட வீடியோ. அதாவது வெளி பாவாடை 28 இன்ச் இருக்கிற பாடி இடுப்பு சுற்றளவு இருக்கிற பொண்ணுக்கு நம்ம எப்படி பாவாடை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஃப் சாரிக்கான பாவாடை. இந்த வீடியோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தோணுச்சு. தைக்கிறதுக்கு வந்த blouse அர்ஜென்ட்டாக கேட்டாங்க. நான் அப்படியே அதனால தான் கப் மட்டும் நிறைய cutting video போட்டுட்டேன். அதில் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான blouse, கப்பு வந்து ஜஸ்ட் அளவு அதிகமாக இருக்கிற blouse அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye bye.